வணக்கம். இந்த அமெரிக்காவில் ஹவாய் என்ற ஒரு ஸ்டேட் இருக்குது. அந்த ஸ்டேட்டில் Maui என்ற ஒரு தீவு வந்து எரிஞ்சு விட்டது. அப்போ எரிஞ்சதுக்கு இவங்க அரசாங்கத்தால் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வைல்ட் ஃபயர், அதாவது காட்டு தீ தான் எரிஞ்சிடுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே காட்டு தீ தான் எரிஞ்சதா? அது அங்கத்தே பூர்வக்குடி மக்கள் அதை இல்லை என்று சொல்கிறாங்க. என்னென்னு பார்ப்போம். ஹவாய் என்றது வந்து அமெரிக்கன் ஸ்டேட் என்றாலும் அது உண்மையிலேயே வெள்ளைக்காரங்கள் இடம் இல்லை. ஆக்சுவலி அமெரிக்காவே வெள்ளைக்காரன் இடம் இல்லை தான். பட் ஹவாய் என்றது ஒரு பூர்வக்குடி மக்கள் இருக்கிற இடம். அந்த இடத்தை இவங்களை அடிச்சு பிடிச்சி ஹவாய் என்று அமெரிக்காவோட சேர்த்துட்டாங்க. இப்போ அங்கத்தே மக்கள் இன்னும் எதிர்த்து கொண்டு தான் இருக்காங்க. நாங்கள் அமெரிக்கன் இல்லை, அமெரிக்கா வெளியேறு என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்த Maui என்ற இடத்துல எரிஞ்சது எல்லாமே பூர்வக்குடி மக்கள் என்ற இதுகள்லாம் அநேகமானது எரிஞ்சது. அந்த அந்த தீவில எரிஞ்சது எல்லாம் அந்த லோக்கல்ஸ் என்று சொல்கிறாங்க. அந்த லோக்கல்ஸ் பீப்புள். ஏன்னா அதே இதில் இருந்த பணக்காரர்கிட்ட வீடுகளோ அல்லது ஒரு ஹாலிவுட் நடிகர்கள், பெரிய நடிகர்மார்கள் வீடுகளோ எரியவில்லை. என்னென்று ஒரு காட்டு தீ பரவி இருந்தா என்னென்று பணக்காரனை விட மாத்திரம் தனியாக விட்டு விட்டுட்டு எரிஞ்சிருக்குமா என்ற கேள்வி. அதே இதில் இந்த பணக்காரன வீடெல்லாம் நீல கலர் கூரைய பெயிண்ட் அடிச்சிக்கணும், நிறம் பூசிக்கணும். இதே நெருப்பெரிஞ்ச இடத்துல எல்லாம் நீல கலர், நீல நிற கார் எரியல, பக்கெட் எரியல, குடை எரியல. அப்போ உண்மையிலே காட்டு தீ எரிஞ்சிருந்தா இது எல்லாம் தானே எரிஞ்சிருக்கணும். என்னென்று அப்படி இதுகளை விட்டு விட்டுட்டு எரிஞ்சது? என்னென்னு செலிபிரிட்டிக்கும் பணக்காரனுக்கும் தெரியுமா ஏற்கனவே இப்படி எரிய போது கூரை எல்லாருக்கும் கூரைக்கும் நீல கலர் அடியுங்கோண்டு யாரும் சொன்னாங்களா? அதனால தான் அவேண்ட வீடுகள்லாம் அப்படியே பத்திரமா இருக்குதா என்ற கேள்வி. இதை விட அந்த எரிஞ்சதுல அந்த வீல்ஸ், கார் ரோட்ல இருக்கிற கார் எல்லாம் எரிஞ்சிருக்கு. அந்த வீல்ஸ் எல்லாம் அந்த இரும்பு உருகி ஓடி இருக்கு. அப்போ அது இந்த மெல்டிங் பாயிண்ட் சொல்றாங்களா, 1200 ஃபெரனைட் அந்த மெல்டிங் பாயிண்ட். அப்போ அதை உருகி ஓடி ரோட்ல இப்படி ஓடி இருக்கு. அதே ரோட்ல நின்று அந்த ரோட்ல இருந்த தார் உருகே இல்லை, அதாவது ஆஸ்பால்ட் சொல்றாங்க, அது உருகே இல்லை. அது இந்த ஆஸ்பால்ட் மெல்டிங் பாயிண்ட் 370 ஃபெரனைட் என்னமோ. அப்போ அது உருகையில் வீல் உருகி இருக்கு. அது என்னண்டு இப்படி நடக்குது? மரத்தண்டுகள் இருக்குது, ஆனா வீல் உருகி இருக்கு. எரிஞ்ச மரத்தின் தண்டுகள் எல்லாம் கிடக்கு, அப்படியே மரத்தண்டாவே நிக்குது, எரியல. இதை விட இன்னும் கவலைக்கிடமான விஷயம் என்ன, அதுல 1000க்கு மேற்பட்டாக்கள் செத்திருக்கணும். அந்த செத்த வேண்டிய பொடி ஒன்றும் இல்லை, அதாவது அவன் உடல் ஒன்றும் இல்லை. என்னண்டு இல்லை, எரிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. எல்லாம் எரிஞ்சு போச்சு.
No comment.
சகல விதத்திலையும் ஏதோ ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. இப்போ இந்த எரிஞ்சு முடிஞ்சா பிறகு போய் பார்த்த வீட்டுக்காரெல்லாம் சொல்றாங்க, தங்களோட ஃப்ரிட்ஜுகள் எல்லாம் எடுக்கப்பட்டு அறக்கப்பட்டு எல்லாம் இருக்குதா? என்ன நடந்தது? ஏதோ மர்மமாவே இருக்குது. இதுல என்ன மோசமான விடயம் என்னன்னா, அந்த டைம் இந்த ஹவாய் என்ற தீவுக்கே மொத்த ஸ்டேட்டுக்கே ஒரு சைரன் சிஸ்டம் ஒன்று இருக்கு சுனாமிக்கு பிறகு. அப்போ அதை எல்லாம ஒன் பண்ணி இருந்தால் மக்கள் சுதாரிச்சிருப்பாங்க.
ஏன் அதை ஒன் பண்ண இல்லை, ஏன் அதை செய்ய இல்லை?
Why are you shaking your head?
இதே டைமில் அந்த தீவில் இருந்த தண்ணி ஷட் Of ஆயிருக்கு.
Why are you shaking your head? You don't want to answer, huh?
Maui island அந்த தீவில் தண்ணியை black பண்ணி ஃபுல்லாக நிப்பாட்டிட்டாங்க.
Yeah, you can talk to us another time. That's okay. Very cowardly move.
ஏன் நெருப்பெரிகிற இடத்துக்கு ஏன் தண்ணி நிப்பாட்டப்பட்டது என்றதெல்லாம் கேள்வி.
Shocking.
ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, தண்ணியை திறந்து விட சொல்லவும் ரிஃப்யூஸ் பண்ணிட்டாங்களா? அப்போ ஏன் இப்படி பல கேள்விகள். இப்போ இதில் எரிஞ்சு முடிஞ்சு 2 நாள் இல்லை, மேயர் வந்து சொல்கிறேன், நாங்கள் இந்த இடம் எல்லாத்தையும் நாங்கள் ஸ்மார்ட் சிட்டி ஆக்குவோம்ண்டு. அதாவது தான் இந்த 15 மினிட்ஸ் ஸ்மார்ட் சிட்டி இப்போ பிரித்தானியாவில் ஒன்று துவங்கிட்டாங்க. அங்கே வேறு மற்ற ஊர்களும் இல்லாமல் வருது. கனடாலேயும் 50 சிட்டி சைன் அப் பண்ணியிருக்கு. ஸ்மார்ட் சிட்டினா 15 மினிட்ஸ் ஸ்மார்ட் சிட்டினா கேமரா சென்சர் எல்லாம் போட்டுக்கிட்டு உங்களை ட்ராக் பண்ணுவாங்க. பட் அதை செய்ய போகிறோம்ன்றாங்க. அந்த எரிஞ்சவங்கட வீட்டுக்காரங்களுக்கு ரியல்டர் அடித்து கேட்குறாங்களா, அவங்களோட காணியை தாங்க நாங்கள் வேண்டுறோம், உங்களோட காணியை தாங்க வேண்டுறோம்ட்டு. ஏன்னா இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் எடுத்தீங்கன்னா தெரியும், இப்போ வீடு எரிஞ்சா இன்சூரன்ஸ் தரும். ஆனால் இயற்கையால் வீடு எரிஞ்சா, இயற்கை அனர்த்தம் பண்ணா அதுக்கு நீங்கள் அதுக்குன்னு செப்பரேட்டாக இன்சூரன்ஸ் எடுத்திருந்தா தான் அது கவர் பண்ணப்படும், இல்லாட்டி கவர் இல்லை. இப்போ அரசாங்கம் வீடுகளுக்கு எல்லாம் 750 US dollar தான் கொடுக்கணுமா ஒரு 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 குடும்பத்து வீட்டுக்கு. இப்போ இதெல்லாம் சரியான ஒரு மோசமாக இருக்குது. யுக்ரைனுக்கு எல்லாம் காசு கொடுக்கலும், ஆனால் ஏன் இவைக்கு கொடுக்க முடியல? இப்போ உண்மையிலேயே அந்த அந்த ஹவாய் தீவில் இருக்கிற பூர்வக்குடிகளை அதை இன்னும் அமெரிக்கனைஸ் பண்ணுறதுக்காகத்தான் இது செய்கிறாங்களா, அல்லது அமெரிக்கா வந்து ஒரு லேசர் வெப்பனை டெஸ்ட் பண்ணுதா? ஏண்டா நீல நிற ஒன்றுமே எரியே இல்லை. பணக்காரன வீடுகளும் எல்லாம் நீலம் அடிச்சுக்கேண்டா, அதுக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கா. அப்போ அவை என்ற ஊர் எல்லாம் நீல கலர் இருக்குது, எரியே இல்லை. வேற கார்கள் எரியல, பக்கெட் எரியலை, குடை எரியலை, என்னென்று இதெல்லாம் எரியலை. மரத்தண்டு இருக்குது, வீல் உருகி இருக்குது, தார் உருகையில், ஆனால் நீல நிறம் எரியலை. மற்ற எல்லாம் எரிஞ்சு போச்சு. ஆக்கள் கூடி எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாங்க. ரைட்? அது உடம்பு கூடி இல்லை, ஒரு உடம்பு. அப்போ என்ன நடக்குது, ஏன் இது என்ன நடந்தது? இவ மக்களே போக விட என்று கேட்கவும் இவங்க விட இல்லையா, அங்கால போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லி தானே. ஆனால் அங்கால ஒன்றுமே இல்லையா. அப்போ ஏன் இவையை தடுத்து வச்சது போகணாம்னு சொல்லி? ஏற்கனவே மக்களுக்கு முதல் நாளே சொல்லிட்டாங்களாம், அங்கே ஃபயர் எல்லாம் கண்டெயின் பண்ணியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்களாம். ஆனால் உண்மையிலேயே அது அடுத்த நாளும் எரிஞ்சு கொண்டு இருந்திருக்கு. அப்போ ஏன் அதெல்லாம் இப்படியான பொய்கள் சொல்லப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இதை விட இப்போ வெளியில் மற்ற மக்கள்லாம் சொல்கிறாங்க, இந்த நியூஸில் தான் தாங்க கேள்விப்படுறோமாம், ரெட் கிராஸ் உதவி செஞ்சது அப்படி என்றெல்லாம், மற்ற வேறு என்ன ஃபீமாவோ என்னெல்லாம் உதவி செஞ்சதுன்னு நியூஸில் சொல்கிறாங்களாம். ஆனால் அங்கே லோக்கலாக ஒருத்தரும் வந்து அப்படி தங்களுக்கு உதவி செய்ய முடியல, தாங்கள் அப்படி ஆக்களை பார்க்கக்கூடிய இல்லைன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்க போனால் அந்த ஏற்கனவே ஒரு பிளாண்டமிக்கை கொண்டு வந்து தான் வேர்ல்டே ஷட் டவுன் ஆகி செஞ்சாங்க. இப்போ அடுத்த ஒரு பிளாண்டமிக் முடிஞ்சு ஆறக்கடையிலேயே அடுத்த பிளாண்டமிக் உருவாக்குறாங்க. இந்த குளோபல் வார்மிங், என்ன பூமி வெப்பமடையுதுன்னு சொல்லி சொல்லி இங்கே எல்லா காட்டுகளையும் எரிக்கிறாங்க. இப்போ கனடால எல்லாம் கணக்கு எரியுது. அதுவும் சொல்கிறாங்க உண்மையிலே எரியே இல்லை, இவங்கள் தான் எரிச்ச பண்ணி இப்போ எப்படி மாவு ஐலண்டில் எரிக்க பண்ண மாதிரியோ அதை மாதிரி இஞ்சையும் எரிக்க பண்ணியிருக்கலாம், அதுதான் நடந்திருக்கு வேறு நாடுகள்லேயும் இப்படி நடக்குது, இவங்களாத்தான் எரிக்கிறாங்க என்ன மாதிரி. அப்போ அதுதான் அதை சாட்டி இப்போ அடுத்த ஏதோ ரீசெட் பண்ணுறாங்க எல்லாரையும். என்னமோ அடுத்த பிளாண்டமிக்கு தயாராகுங்கள் மக்களே. என்னென்ன இனிமேல் இன்னும் வேறு என்ன எரிய போகுதோ தெரியல. எதுக்கும் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஆனால் இது யோசிக்க எனக்கு இன்னொரு யோசனையும் ஒன்று வருது தான். இப்போ சும்மா ஒரு வீட்டை எரிச்சு போட்டு நான் குளோபல் வார்மிங்லாம் வீடு எரிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ எல்லாரும் அப்படித்தானே சொல்லி தருறாங்க. அது வந்து பூமி வெப்பம் அடைஞ்சாலும் தான் எரிஞ்சு போச்சு, எனக்கும் தெரியாது என்ன நடந்ததுன்னு சொல்லி விடலாம் மெல்லமா. அதுக்கு முதல்ல இன்சூரன்ஸை போடுங்க. நன்றி, வணக்கம்.